ஆ பார்த்து எடுத்துறீங்களா?
பொறுக்காத போதுமெண்டு பொங்கி எழுந்துட்டு போச்சு.
வந்துட்டு போனேன். சரி.
வவுனியாவில் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் தனியார் விருந்தினர் விடுதிக்கு முன்பாக கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் கட்சியின் மத்திய குழு கரிசனையில் எடுக்க வேண்டும் என்று கோரி கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் கூட்டத்திற்கு வருகை தரும் மத்திய குழு உறுப்பினர்களை அந்த பதாகையினை வாசித்துவிட்டு செல்லுமாறு பொதுச்சபை உறுப்பினர்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. குறித்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின்படி தலைவர்கள் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயங்கவிடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அளிக்கும் பணிகளை செய்யாதே என்ற விடயங்கள் எழுதப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த மத்திய குழு கூட்டத்தில் கட்சியின் தலைமை தொடர்பாக விவாதங்கள் இடம்பெற்று குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்பதா அல்லது அவரே தொடர்ந்து தலைவராக செயல்படுவதற்கு அனுமதிப்பதா என்பது தொடர்பாக இன்று வாக்கெடுப்பிற்கு விடுவதற்கு கடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சி வி கே சிவஞானம் தலைமையில் இடம்பெற்று வரும் இக்கூட்டத்தில் செயலாளர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ரசாணக்கியன், து ரவிகரன், ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான M A Sumanthiran, C Yogeswaran, C Sivamohan, Shanthi Sriskandarajah, Kalaiyarasan, Charles Nirmalanathan உட்பட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜா இதுவரை கூட்டத்திற்கு சமூகம் அளிக்கவில்லை.
வாய்ச்சிட்டு போங்க.
கையை மேலே எடுத்தாத.
வவுனியாவில் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் தனியார் விருந்தினர் விடுதிக்கு முன்பாக கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் கட்சியின் மத்திய குழு கரிசனையில் எடுக்க வேண்டும் என்று கோரி கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் கூட்டத்திற்கு வருகை தரும் மத்திய குழு உறுப்பினர்களை அந்த பதாகையினை வாசித்துவிட்டு செல்லுமாறு பொதுச்சபை உறுப்பினர்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. குறித்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின்படி தலைவர்கள் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயங்கவிடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அளிக்கும் பணிகளை செய்யாதே என்ற விடயங்கள் எழுதப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த மத்திய குழு கூட்டத்தில் கட்சியின் தலைமை தொடர்பாக விவாதங்கள் இடம்பெற்று குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்பதா அல்லது அவரே தொடர்ந்து தலைவராக செயல்படுவதற்கு அனுமதிப்பதா என்பது தொடர்பாக இன்று வாக்கெடுப்பிற்கு விடுவதற்கு கடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சி வி கே சிவஞானம் தலைமையில் இடம்பெற்று வரும் இக்கூட்டத்தில் செயலாளர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் ரசாணக்கியன், து ரவிகரன், ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான M A Sumanthiran, C Yogeswaran, C Sivamohan, Shanthi Sriskandarajah, Kalaiyarasan, Charles Nirmalanathan உட்பட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜா இதுவரை கூட்டத்திற்கு சமூகம் அளிக்கவில்லை.
போலீஸ் எல்லாருக்கும்.